கண்டுபிடிப்புகள் அப்படியே பாரதூரமான வளர்ச்சிக்கு எடுத்துட்டு போச்சு உலகத்தை. பெட்ரோலிய கண்டுபிடிப்பு, பெட்ரோலை கண்டுபிடிச்சா மனுஷன் கண்டு அந்த பெட்ரோலிய கண்டுபிடிப்பு பல்வேறு முன்னேற்றங்களுக்கு அடிப்படை அமைச்சு கொடுத்து, எத்தனையோ வாகனங்கள் பெருகிறதுக்கு, இன்னும் பல்வேறு சாலைகள் ஆலைகள் உருவாகுவதற்கு, பலதரப்பட்ட வேலைகள் நடப்பதற்கு பெட்ரோலை கண்டுபிடித்தது ஒரு பெரிய காரணமாக அமைந்தது. அதே மாதிரி கரண்டை கண்டுபிடிச்சான். இந்த கரண்டுடைய கண்டுபிடிப்பும் பல்வேறு அறிவியல் கண்டுபிடிப்புகளை உலகத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துச்சு. அதே போன்று மனிதன் இன்னொன்றையும் கண்டுபிடித்தான். அது மனிதனை ஒரு புரட்சியிலிருந்து, அறிவியலில் ஒரு ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு, ஒரு பெரிய பாரதூரமான புரட்சிக்கு மனிதனை அழைத்து சென்றது. அதுதான் அணுவை பிளக்கின்ற அறிவியல் கண்டுபிடிப்பு. அணுவை பிளக்கிறதுங்கிறவள, அணுனா என்ன? கண்ணுக்கு தெரியாததான் அணுன்னு சொல்லுவோம். அணு அளவு கூட Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுறாங்கல்ல, அணு அளவு கூட அவர் செஞ்ச நன்மை அவருக்கு கிடைக்கும். அணு அணுனா என்ன? உலக உலகம்னு நம்ம பார்க்கிறோமே, நாம பார்க்கின்ற எல்லாம் அணுக்களால் ஆனது. விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள், உலகத்துல என்னெல்லாம் இருக்குதோ, மைக்கா இருக்கட்டும், செல்போனா இருக்கட்டும், கர்ச்சிப்பா இருக்கட்டும், உடம்பா இருக்கட்டும், கண்ணா இருக்கட்டும், காதா இருக்கட்டும், மூக்கா இருக்கட்டும், ரத்தமா இருக்கட்டும், எது எல்லாம் எல்லாம் சின்ன சின்ன கண்களுக்கு புலப்படாத, வெளிப்படையில் பார்த்தால் புறக்கண்களுக்கு புறப்படா புலப்படாத அணுக்களால், அணுக்களுடைய தொகுப்பு தான் இந்த மைக்கு, அணுக்களுடைய தொகுப்பு தான் என் காது, அணுக்களின் தொகுப்பு தான் மூக்கு. அதனுடைய அணுக்கள் வித்தியாசம் இருக்கும், விகிதாச்சாரத்துல வித்தியாசம் இருக்கும், கூடுதல் குறைவது எப்படி மிக்ஸ் ஆகுதோ அதை பொறுத்து கண்ணாக மாறும், அதை பொறுத்து காலாக மாறும், அதை பொறுத்து ஒரு பொருள் உருவாகும். அணுக்களின் தொகுப்பு தான் உலகத்தில் நாம் பார்க்கக்கூடிய அனைத்துமே. இந்த அணுவை பிளக்க முடியாது என்று ஒரு கட்டத்திலே, ஒரு காலத்திலே இந்த உலகம் நம்பிக்கொண்டிருந்தது. இருக்கிற உலகத்திலே இருக்கிறதிலே ரொம்ப ரொம்ப சின்ன பொருள், உடைக்க முடியாத ஒரு பொருள் இந்த அணுதான். அணுவை பிளக்க முடியாது அப்படின்னு ஒரு நம்பிக்கை உலகத்தில் இருந்துச்சு. ஆனால் அறிவியலுடைய வளர்ச்சி, விஞ்ஞானத்தினுடைய முன்னேற்றம் அந்த அணுவை பிளக்க முடியும் என்பதை சாதித்தது. பிளக்க முடியும் என்பதோடு மட்டுமில்ல, அணுவை பிளந்தால் அந்த அணுவிற்குள்ளே ஒரு மிகப்பெரிய வெப்பத்தை, ஒரு பெரிய அதிகமான உஷ்ணத்தை, அந்த அணுவிலிருந்து ஒரு பெரிய சக்தியை, ஒரு பெரிய பவரை அந்த அணுவுக்கு உள்ள இருந்து வெளியில எடுக்க முடியும். அணுவை பிளந்தா பார்க்கும்போது அணு, ஆய்வு செய்யும் போது அணு, அந்த அணுவை உடைச்சா அந்த அணுவுக்குள்ள இருந்து ஒரு பெரிய பவர் வெளியே வருது. அந்த பவரை வைத்துக் கொண்டு பல்வேறு காரியம் சாதிக்கலாம். அணுமின் நிலையம் பெரிய பஞ்சாயத்தா ஓடிக்கிட்டு இருக்கிற இந்தியாவுல ஆட்சியே இது பண்ணாங்கல்ல, வாபஸ் வாங்கினாங்கல்ல, அணு ஒப்பந்தம் அமெரிக்காவோட போட்டு விட்டாங்க, அதனால நாங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம், இனிமே நாங்க வாபஸ் வாங்குறோம், தேர்தல் வந்து பிரச்சனை என்னெல்லாமோ ஆகி பயங்கரமா மாறி போச்சே. அணு மேட்ரு தான், அணு உலை கரண்ட் எடுக்கிறதுக்கு அணு அணுவை வச்சு அணுமின் நிலையம், அணுவில இருந்து நம்முடைய பவரை உற்பத்தி பண்றது, நம்முடைய கரண்ட் தேவையான கரண்டை உற்பத்தி பண்றது, அது யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. அணுவை பிளந்து அதுல இருந்து மின் பவர் எடுக்கணும்ன்றதுல எதனால பிரச்சனை வந்துச்சு? அமெரிக்காவோட ஒப்பந்தம் போட்டு அதான் பிரச்சனை. யாருக்குமே அணுவில இருந்து மின் மின் தயாரிக்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. தயாரிக்க வேண்டும், அது ரொம்ப நல்லது, ரொம்ப எளிமையான வழி. கொஞ்சம் பொருளை வச்சு அதிக பவரை எடுக்க முடியும். ஆனாலும் எதுக்கு அமெரிக்காட்ட போற, அதுதான் குறை சொல்லப்பட்டுச்சே ஒழிய, ஆஸ்திரேலியா இருக்குது, கனடா, வேற எத்தனையோ நாடுகள் இருக்குது, அந்த நாடுகளை எல்லாம் போய் பார்க்காமல் அமெரிக்காவுக்கு நீங்கள் அடிமை சாசனம் எழுதி கொடுக்கிறீர்கள், அதுதான் பிரச்சனையாச்சு. இப்ப எல்லோரும் ஒத்துக்கொள்கிற ஒரு உண்மை, அணுவிலிருந்து அதிகப்படியான நன்மைகள் இந்த உலகத்திற்கு கிடைக்கிறது. அணுவை பிளந்து அதிலிருந்து ஒரு ஆற்றலை எடுத்து அதன் மூலமாக உலகத்திலே பல்வேறு காரியங்களை செய்ய முடியும் என்று அறிவியல் விஞ்ஞானம் இன்றைக்கு உண்மைப்படுத்தி இருக்கிறது. அந்த அணு கண்டுபிடிப்புகளில் ஒரு கண்டுபிடிப்பு தான் இரண்டாம் உலக போர் நடந்துச்சு. உலகத்துல ரெண்டு மிகப்பெரிய உலக போர்களை சென்ற நூற்றாண்டுல இந்த உலகம் பார்த்துச்ச. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஒண்ணு, முப்பதுக்கு பிறகு ஒண்ணுன்னு சொல்லிட்டு ரெண்டு போர்கள். அந்த இரண்டாம் உலக போரில் ஜப்பான்ல நாகசாகின்னு ஒரு பெரிய நகரம், ஹிரோஷிமா என்ற ஒரு பெரிய நகரம், இந்த ரெண்டு நகரமும் அழிச்சு தூள் தூளாக்கப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் சாகடிக்கப்பட்டாங்க. இந்த சாகடிக்கப்பட்டதற்கு காரணம் இவ்வளவு பெரிய அழிவு அது வரைக்கும் உலகம் கண்டதே இல்லை. இப்படி பிரம்மாண்டமா ஒரே நேரத்துல ஒரு குண்டை போட்டு இத்தனை லட்சம் மக்களை அழிக்க முடியுமா? அதான் பெரிய பெரிய பாதி. இன்னைக்கு அதை விட பெருசா அழிக்கிறான். அந்த ஹிரோஷிமா நாகசாகில அழிச்ச அழிவை விட, அங்க செத்த மனிதர்களை விட இன்னைக்கு பல்வேறு பகுதிகளில் அந்த குண்டை போட்டு அதை விட அதிகமா சாகுறாங்க. ஆனா என்ன ஆச்சரியம், அது வரைக்கும் உலகத்தில் ஒரு குண்டை போட்டு இத்தனை லட்சம் மக்கள் கொல்லப்பட்டதில்லை, இவ்வளவு பெரிய இழப்புகள் ஏற்பட்டதில்லை, இவ்வளவு பெரிய பாதிப்புகள் உலகத்துக்கு வந்ததில்லை. அப்படி பயங்கரமான ஒரு பாதிப்பை அந்த குண்டு நிகழ்த்தியது. அமெரிக்காக்காரன் போட்ட குண்டு ஜப்பான்ல நிகழ்த்திச்சு. என்ன குண்டு போட்டான்? அணு குண்டு போட்டான். அணுவை பிளந்து அதிலிருந்து சக்தியை பவரை எடுத்து அந்த பவரை பயன்படுத்தி குண்டு தயாரித்து அந்த குண்டை ஒரு பகுதியில் வீசுகிறான். அது ஏற்படுத்துகிற பாதிப்பு மற்ற எல்லா வெடிகுண்டுகளையும் மூட்டை மூட்டையா கொண்டு வந்து கொட்டுனா என்ன பாதிப்பு ஏற்படுமோ அதை ஒரு சின்ன கூழாங்கல்ல கொண்டு அந்த குண்டை போட்டா ஏற்படுத்தி. மற்ற சாதாரண வெடிகுண்டுகளை, வெடிமருந்து பொருட்களை ஒரு லாரி லாரி நிறைய நிறைய கொண்டு வந்து கொட்டி ஊரை பூரா அழிக்கணும்னு அவன் திட்டம் போட்டு அழிச்சா, இதை ஒரு சின்ன அரை கிலோ அணுகுண்டை கொண்டு வந்து தூக்கி போட்டு ஊரை பூரா அழிச்சு போடலாம்.
சின்ன அளவில் அதிகமான உள்ள இருந்து உஷ்ணம் வெளியே வருது, வெப்பம் வெளியே வருது. அந்த வெப்பம் பயங்கரமான ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. கண்டுபிடிச்சாங்க. இன்னும் சொன்னா அந்த குண்டு வெடிப்புக்கு பிறகு அதை கண்டுபிடித்த அறிஞர் இருக்கிறார், அணுகுண்டை கண்டுபிடிச்சவர். சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இப்ப இருக்காருன்னு தெரியல, கொஞ்ச நாளைக்கு முந்தி பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தார். நான் கண்டுபிடித்து பல கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கிறேன், ஆனா இந்த அணுகுண்டை கண்டுபிடிச்சதுக்காக நான் வருத்தப்படுறேன். உலகத்துக்கு பல்வேறு ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்கு பயன்பட வேண்டிய ஒரு ஒரு பொருளை இத்தனை லட்சோப லட்ச மக்களை அழித்து சாகடிப்பதற்கு என்னுடைய கண்டுபிடிப்பு அணுவை பிளந்து சக்தியை எடுக்கக்கூடிய அந்த கண்டுபிடிப்பு பயன்பட்டிருக்கிறது என்று நினைத்து நான் வருந்துகிறேன். அதுக்காக வேண்டி அவருக்கு பரிசு கொடுப்பதற்காக, அணுவை பிளந்து இவ்வளவு பெரிய சாதனையை பண்ணியிருக்கேன் பரிசு கொடுப்பதற்கு அழைத்த போது கூட அதை அவர் மறுத்துட்டார். நான் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பினால் இவ்வளவு பெரிய இழப்பு வந்திருக்குது, இதுல நான் சந்தோஷப்படல, இதுல நான் வெட்கப்படுறேன். மக்களை அழிக்கிறதுக்கு நீங்க பயன்படுத்துறீங்க, இதை வச்சு நீங்க பல நல்ல காரியத்தை செய்ய முடியும். கரண்ட் தயார் பண்றது நல்ல காரியம், இது மாதிரி எவ்வளவு செய்ய முடியும். நல்ல காரியத்துக்கு பயன்படுத்தாம கெட்ட காரியத்துக்கு பயன்படுத்துறீர்கள், வேதனைப்பட்டார் என்றெல்லாம் பாக்குறோம். இவங்க என்ன நம்ம கவனிக்க வேண்டிய மேட்டர்னா, ஒரு சின்ன குறைவான பொருளில் அதிகமான பவர் உள்ளே அடங்கி இருக்கிறது. அந்த அணுவுக்குள்ளே அந்த அணுவை அந்த அணுகுண்டை தயாரிச்சு மேல இருந்து தூக்கி போட்டா கீழே உள்ள பகுதியெல்லாம் நாசமாயிரும், அழிஞ்சு நாசமா போயிரும்னு இன்றைய விஞ்ஞான உலகம் கண்டுபிடித்திருக்கிறது. இந்த கண்டுபிடிப்பினுடைய முன்னோடியாக முன்னோட்டமாக அல்லாஹ் Quran ல சொல்றான், அவங்கள நான் அழிச்சேன். எப்படி அழிச்சேன்? சூடேற்றப்பட்ட கற்களை கொண்டு அழித்தேன். சின்ன கல்லுதான், கல்லு வந்து விழும், விழுந்து வெட்டிச்சுன்னா உள்ள இருந்து சூடு கிளம்பும். அந்த கல்லை நீங்க தொடலாம், ஒண்ணும் செய்யாது. கையில நீங்க அந்த கல்லை தூக்கி பிடிச்சீங்கன்னா சூடான கல்லுன்னா கையில தொடும்போது சுடணும்ல. இந்த கல்லை, இந்த அணுகுண்டு கல்லை நீங்க எடுத்தால் கையில எடுத்து வச்சிருக்கா சுடாது. அதை போட்டீங்கன்னா சூடு வெளியே வரும், போட்ட உடனே வெப்பம் வெளியே வரும். அதுதான் அணுகுண்டுடைய தாரக மந்திரம். அதனால தான் வந்து அணுகுண்டு வீசக்கூடியதெல்லாம் பாத்தீங்கன்னா தரையில நின்று கொண்டு அணுகுண்டு வீச மாட்டாங்க, வான்வெளி வெளியாகத்தான் அணுகுண்டு போடப்படும். அணுகுண்டுனாலே அணுகுண்டு போடப்பட்டுச்சுன்னா படிச்சிருப்பேன் பத்திரிகையில. அணுகுண்டு மேல இருந்து போடுவாங்க, தூரத்துல இருந்து கீழே போடணும். கீழே நின்னுகிட்டு போட்டா நிக்கிறவன் ஆளை காலி பண்ணிவிடும். இன்னைக்கு நான் நின்னுக்கு பூமியில நின்னுகிட்டு நான் அந்த குண்டை பயன்படுத்தினால் என்னையும் சேர்த்து அழிச்சு போடும். மேல இருந்து தூக்கி போட்டு கீழே இருக்க மக்களை அழிக்க வேண்டும். இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சின்னஞ்சிறிய கற்களை போட்டு கல்லை மலை மாதிரி பொழிய வச்சு அந்த மக்களை அழித்தேன், அது சூடேற்றப்பட்ட கல் அப்படின்னு Quran ல சொல்லி காட்டுறான். அணுகுண்டை கண்டுபிடிக்க முடியுங்கிற ஒரு செய்தியை இந்த வரலாற்று உண்மையின் வழியாக, லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயத்தை அழித்த நிகழ்வின் வழியாக திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அது மட்டும் இல்ல, இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க பிறந்த ஆண்டுல அவங்க நபியாக ஆறதுக்கு பிறகு இல்ல, அவங்க எந்த வருஷம் உலகத்துல பிறந்தாங்களோ அந்த ஆண்டிலேயும் இதே போன்று அணுகுண்டுக்கு முன்னுதாரணமாக ஒரு நிகழ்வு நடைபெற்றது. என்ன நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தா, யானை படையினர் அழிக்கப்பட்ட நிகழ்ச்சி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். யமன் தேசத்துல ஒருத்தன் இருந்தான், ஆபரகா என்ற ஒரு மன்னன் இருந்தான். அவன் யாரு அப்படின்னா ஒரு கிறிஸ்தவன். என்ன பண்றான், வருஷா வருஷம் மக்கள் வந்து காபாவை குமிகிறத பாக்குறான். நம்மளும் இது மாதிரி ஒரு ஆலயத்தை கட்டணும், எல்லா மக்களும் நம்ம ஊருக்கு வரணும், அந்நிய செலாவணி வந்து குவியணும், இது ஒரு பெரிய டூரிஸ்ட் பிளேஸ் ஆகணும், அதனால இதை டெவலப் பண்ணணும் என்று சொல்லிட்டு அங்க ஒரு பெரிய